அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் வருடம் ஏப்ரல் மாதம் தமிழ் மாதத்தில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து செய்யக்கூடிய நாள் மற்றும் நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு வருடத்தில் எட்டு வாஸ்து நாட்கள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசிங்கிற எட்டு மாதங்களில் மட்டுமே, எட்டு நாட்களில் மட்டுமே வாஸ்து பகவான் ஒன்றரை மணி நேரம் மட்டுமே கண் விழித்திருப்பார்னு சொல்கிறாங்க. அந்த ஒன்றரை மணி நேரம் என்னங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்து மூன்றாம் தேதி சித்திரை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமையன்று வாஸ்து நாள். வாஸ்து செய்யக்கூடிய நேரம் வியாழக்கிழமையன்று காலை எட்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தை, வாஸ்து நேரத்தை பூமி பூஜைக்காக நாம் பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.